ஸோ ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து காட்டாங்குளத்தூருக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, காலத்தீஸ்வரர் கோவிலில் தான் வந்து இருக்கோம். ஸோ இன்றைக்கான இந்த வீடியோவில் இந்த காலத்தீஸ்வரர் கோவிலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசிக்கு இந்த வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ என்னடா இந்த கோவில் இவ்வளோ குட்டியாக இருக்குது, இதெல்லாம் வீடியோ எடுத்து போடுற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் வந்து இந்த என்னதான் இந்த கோவில் வந்து குட்டியாக இருந்தாலுமே வந்து இங்கே இருக்கக்கூடிய கடவுள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கடவுள். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்காக தான் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இந்த கோவிலுடைய ஃபுல் நேம் வந்து பார்த்திங்கன்னா ஞானாம்பிகை சமேத காலத்தீஸ்வரர் கோவில். ஸோ இந்த கோவில் வந்து 2000 ஆண்டுகள் வந்து பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கோவிலையுமே வந்து எப்போ கட்டியிருக்காங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா பல்லவர்கள் காலத்தில் தான் வந்து இந்த கோவில் கட்டியிருக்காங்க. ஸோ ஆந்திர மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா காளஹஸ்தின்ற ஒரு கோவில் வந்து இருக்குது. ஸோ அந்த கோவில் மாதிரியே தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய கோவிலுமே வந்து இருக்குது. ஸோ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலான விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த கோவில் ராகு கேது பரிகார ஸ்தலம்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை காலையில் 9 மணிக்கு பக்தர்கள் வந்து அவங்களோட கையால் வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவன்லிங்கத்துக்கு வந்து பால் அபிஷேகம் செய்யலான்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ 10:30 மணிக்கு தீபாராதனை வந்து நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமையில் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்குமே வந்து ராகு கேது பரிகார பூஜை வந்து நடைபெறுகிறது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஞானாம்பிகை வந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசை நோக்கி நம்மளுக்கு காட்சியளிக்கிறாங்க. அதே மாதிரி காலத்தீஸ்வரர் வந்து கிழக்கு திசை நோக்கி நம்மளுக்கு வந்து காட்சியளிக்கிறாரு. இந்த கோவில் இருக்கிற இடமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான இடம். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு வந்து பார்த்திங்கன்னா, இங்கே வந்து ஒரு அதிசயம் வந்து நடந்திருக்கு. ஸோ சிவன் வந்து அவருடைய கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பு இருக்குல்ல பார்த்திங்களா, சர்பம், அதை வந்து தூக்கி வீசினார். ஸோ அப்போ வந்து அது 5 துண்டுகளாக உடைந்து பூமியில் வந்து வந்து விழுந்துச்சு. ஸோ அப்போ வந்து தலை விழுந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா காளஹஸ்தி, அந்த ஆந்திரா மாவட்டத்தில் வந்து இருக்குல்ல, அது வந்து காளஹஸ்தி. ஸோ நடுப்பகுதி விழுந்த இடம் வந்து இந்த கோவில் தான். ஸோ இந்த காட்டாங்குளத்தூர். ஸோ மற்ற பாகங்கள் வந்து திருநாகேஸ்வரம், அப்புறமா வந்து கீழே பெரும்பள்ளம், இந்த மாதிரி வந்து நிறைய ஊர்கள் வந்து இருக்குது. ஸோ இந்த ஊர் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோவில் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பரிகார ஸ்தலங்கள். ஸோ அவங்களுக்கு வந்து டிஸ்பிளேல கூட வந்து போடுறேன். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா தென் காளஹஸ்தி அப்படின்னு போற்றப்படுகின்றது. சிவராத்திரி அப்புறமா பிரதோஷ நாட்களில் வந்து சிவனுக்கு அபிஷேகம் ஆராதனை அது எல்லாமே வந்து நடைபெறுகிறது. ஸோ அம்பிகைக்கு நவராத்திரி நாட்களில் வந்து சிறப்பு பூஜையுமே வந்து நடைபெறுகிறது. ஸோ சித்ரா பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா சிவன் பார்வதிக்கு வந்து திருக்கல்யாணம் வந்து நடைபெறுகிறது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோவிலை சுற்றி வரும்போது இங்கே வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் வந்து வச்சுருக்காங்க. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ சிவன் வந்து கிழக்கு திசை நோக்கி இருக்கார்ல, அந்த அவருக்கு அப்படியே அந்த ஆலயத்துக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சுவருக்கு பின்னாடி நந்தியோட அந்த நந்தி சிற்பம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த நந்தி பார்க்குற அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோலுமே வந்து போட்டு சிவன் அதில் வந்து தெரிகிற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குன்னு நான் வந்து சொல்லுவேன். ஸோ இதே மாதிரி வந்து இன்னொன்று கோவிலையுமே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதுவுமே நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். ஸோ அது கண்டிப்பாக வந்து போய் பார்த்துருங்க இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறமா. இந்த நந்தியோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ஆபரண நந்தி அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இந்த கோவிலுடைய நுழைவு வாயில் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசை நோக்கி வந்து அமைஞ்சிருக்கு. கைஸ், இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்களுக்கு சன்னதி வந்து கிடையாது. ஆனால் ராகு கேதுக்கு மட்டுமே வந்து தனியாக ஒரு சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க. நான் வந்து காட்டுறேன். எஸ், இப்படியே நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து அம்பிகையை வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். ஸோ இங்கே நுழைஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது வந்து நம்மளுக்கு வந்து தரிசனம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த கோவில் வந்து ராகு கேது பரிகார ஸ்தலம்ன்றதுனால வந்து மெயின் இம்பார்ட்டன்ஸே வந்து ராகு கேதுக்கு தான் வந்து கொடுக்குறாங்க. அதனால தான் வந்து ஃபஸ்ட்டே வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து கருவறைக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட்டு சைடில் வந்து இந்த விநாயகர் அப்புறமா முருகருக்கான சன்னதி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. அப்புறமா போயிட்டு சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணதுக்கப்புறமா வெளில வரும்போது வந்து ஒரு சன்னதி வந்து வச்சுருக்காங்க. காலபைரவர், சூரியன், சனீஸ்வரன், அப்புறமா பக்த ஆஞ்சநேயர் இவங்க எல்லாருடைய சன்னதியுமே வந்து வலதுபுறம் வந்து வச்சுருந்தாங்க. இந்த கோவிலுடைய பிரகாரத்தை சுற்றி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, விஷ்ணு, துர்கை, சண்டிகேஸ்வரர் அவங்க எல்லாருக்குமே வந்து கோஷ்ட மூர்த்திகள் எல்லாருக்குமே வந்து இந்த கோவிலில் வந்து சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். ஸோ அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலையுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.